ஃபன் பண்ற குரூப். அடுத்து பார்ப்போமா சார்? நான் ரெடி பண்ணிட்டீங்களா?
Okay sir.
நம்ம இங்கே இருக்கு, இங்கே நின்னுக்கணுமா?
உங்கள் இந்த இதுக்கு
இப்போ நம்ம முடிச்சோம்னா நம்ம கொஞ்சம் பாஸ் பண்ணிடணுமா?
இல்லை, நான் அதுக்கு நான் பண்ணிக்கிறேன். அப்படியே விட்டு நான் அந்த பாஸ் பண்ண எழுதினா முடிஞ்சிடும். அது அது இந்த ஃப்ரேம் தான் உங்களுக்கு வந்து கீழே மட்டும்.
இங்கே தான் நான் பாஸ் பண்ணுறேன். எடிட் நீங்கள் தான் பண்ணுவீங்களா?
அதெல்லாம் என்ன பண்ணல சார்.
ஆ
அதை சொல்லிட்டு நான் பசங்க ஆப்லாம் வச்சு பிசிலாம் இருக்குது. அதெல்லாம் அப்புறம் பண்ணி இல்லை சார், கரெக்டாக உங்கள் ஃப்ரேம் தான். இந்த ஒரு வச்சு கீழே மட்டும் அந்த நெல் தென்னை இருக்குல்ல, அதுக்கு கீழே எழுதணும், மேலே எழுதணும், அது வரைக்கும் தெரியுது.
சரிங்க சார்.
கோதுமை தெரியல.
இதுவரை தெரியும்.
நெல், அந்த நெல் தென்னை தெரியுது, கோதுமை தெரியல, அது மட்டும்.
ம்
ஆனால் கீழே அது கேமரா இது ஃபோன் லென்ஸுங்க தான் ரொம்ப கீழே வரல. Okay okay sir.
சரிங்க சார். அடுத்த டாபிக் பார்ப்போமா சார்? சரி பாருங்கள், இதுவரை பார்த்தது நம்ம சுவாலஜி பார்த்துருப்போம். பாட்னி இன்னைக்கு முடிச்சிடலாம். ஒரு 4 டாபிக் தான் பார்த்தீங்கன்னா இருக்கும். ஓகேங்களா? ஒன்றும் இல்லை, தாவர உலகம்னா என்ன, தாவரத்தில் என்னென்ன திசு இருக்குது, தாவர உலகத்தில் என்னென்ன மாற்றூர், அடுத்து தாவரத்தில் நடக்கக்கூடிய ஒளிச்சேர்க்கை, நீராவி போக்கு, அதுக்கடுத்து சுவாசம். இதை பார்த்தோம்னா மோஸ்ட்லி தாவர உலகம் முடிஞ்சுச்சு. ஓகேங்களா? என்ன சௌரி சார் பார்ப்போம். அடுத்து ஃபர்ஸ்ட் பாருங்க, தாவர உலகம் எப்படி அதாவது பிராடா என்ன எப்படி பிரிச்சிருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதில் டோட்டலாக ஒரு 5 தொகுதி வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். ரெண்டாவது டாபிக் பார்த்துருப்போமா? என்ன டாபிக்? உயிரினங்களின் வகைப்பாடு. இன்னொரு டாபிக் பார்த்தோமா? அப்போலாம் வந்தீங்களா நீங்கள்? உயிரினங்களின் வகைப்பாடு பார்க்கும்போதெல்லாம் வந்தீங்களா இல்லையா? அப்புறம் தலையாட்டுறீங்க. அவர் வந்துட்டாரா? என்ன சார், உயிரினங்களின் வகைப்பாடு பார்த்துருப்போமா? வகைப்பாட்டின் தந்தை யாரு? யார் சார் வகைப்பாட்டின் தந்தை? கரோலஸ் லினேயஸ். ஓகேங்களா? இரண்டு உலக வகைப்பாட்டை முன்மொழிந்தவர். உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே ரெண்டா பிரிச்சிருப்பாரு. எப்படி? தாவரங்களாகவும் விலங்காகவும். ஐந்துலக வகைப்பாட்டை முன்மொழிஞ்சவர் யாரு? RH Whittaker. 1969 ஐந்துலக 5 kingdom classification, RH Whittaker. Old SI question அது. ஓகேங்களா? இதுல பாருங்க எப்படி பிரிச்சிருப்பாருன்னா, மொனீரா, புரோட்டிஸ்டா, பூஞ்சைகள், தாவரங்கள், விலங்குகள் அப்படின்னு 5 குரூப்பா பிரிச்சிருப்பாரு. ஓகேங்களா? அதுல 4வது குரூப் தான் என்ன குரூப்? தாவரம். ஓகேங்களா? அந்த வகைப்பாட்டிலோட வரிசை எப்படி பிரிச்சிருப்பாங்க? உலகம், தொகுதி, வகுப்பு, வரிசை, குடும்பம், பேரினம், சிற்றினம். ஓகேங்களா? இந்த மாதிரி டோட்டலா ஒரு 7 நிலைகள் வந்து பாத்தீங்கன்னா இருக்கும். ஓகேங்களா? இப்ப நாம பார்க்க போறது 7. ஃபர்ஸ்ட் வந்து உலகம். அதுல நாம பார்க்க போறது என்ன உலகம்? டோட்டலா எத்தனை உலகம் இருக்கு? 5 உலகமா பிரிச்சிருக்காங்க. RH Whittaker பிரிச்சிருப்பாரு. மொனீரா, புரோட்டிஸ்டா, பூஞ்சைகள், தாவரங்கள், விலங்குகள். உலகத்துக்கு அடுத்து என்னது? தொகுதி. ஓகேங்களா? எத்தனை தொகுதி இருக்குன்னு பாருங்க. தாலோபைட்டா, பிரையோபைட்டா, டெரிட்டோபைட்டா, ஜிம்னோஸ்பெர்மே, ஆஞ்சியோஸ்பெர்மே. ஓகேங்களா? டோட்டலா தாவரத்துல எத்தனை தொகுதி வருது? 5 தொகுதி. என்னென்ன தொகுதி? தலோபைட்டா, பிரையோபைட்டா, டெரிட்டோபைட்டா, ஜிம்னோஸ்பெர்மே, ஆஞ்சியோஸ்பெர்மே. நார்மலா இது பிரிச்சீங்கன்னா இந்த தாலோபைட்டா, பிரையோபைட்டா, டெரிட்டோபைட்டா என்னென்ன வரும்? பூவா தாவரம், விதைகள் அற்ற தாவரம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? பூவாது, விதைகள் என்ன ஆகாது, உருவாகுது. இதுல எல்லாத்தையுமே என்ன காமனா இருக்கும்? என்ன வேர்டு காமனா இருக்கு? பைட்டா அப்படிங்கிற வேர்டு. இங்க என்னது? தாலோபைட்டா, பிரையோபைட்டா, டெரிட்டோபைட்டா. ஓகேங்களா? இது எல்லாமே என்னது? நான் ஃபிளவரிங். ஓகேங்களா? நான் ஃபிளவரிங் பிளான்ட் அப்படின்னு சொல்லுவோம். ஃபிளவரிங் பிளான்ட்ல ரெண்டு வரும், ஜிம்னோஸ்பெர்மே. அண்ட் இதுல என்ன இதா இருக்கு? என்ன காமனா இருக்கு? ஸ்பெர்மே அப்படிங்கிறது காமனா இருக்கு. புரியுதுங்களா? புரியுதுங்களா? அப்ப இது பூவா தாவரம், இது பூக்கும் தாவரம். பூவா தாவரம்னா தாலோபைட்டா, பிரையோபைட்டா, டெரிட்டோபைட்டா. பூக்கும் தாவரம்னா ஜிம்னோஸ்பெர்மே, ஆஞ்சியோஸ்பெர்மே. ஓகேங்களா? நார்மலா இந்த தாவரம் வந்து இப்படிதான் பிரிக்கிறோம். இந்த தாவர உலகத்தின் வகைப்பாட்டுல ரெண்டு பேர் முக்கியமானவங்க. ஒருத்தர் செயற்கை வகைப்பாட்டை முன்மொழிஞ்சவர், இவர் பேர் என்னது? கரோலஸ் லினேயஸ். இன்னொருத்தர் இயற்கை வகைப்பாட்டை முன்மொழிஞ்சவர் பெந்தம் மற்றும் ஹூக்கர். பெந்தம் மற்றும் ஹூக்கர். செயற்கை வகைப்பாட்டை முன்மொழிஞ்சவர் கரோலஸ் லினேயஸ், இயற்கை வகைப்பாட்டை முன்மொழிஞ்சவர் பெந்தம் ஹூக்கர். இந்த இயற்கை வகைப்பாடுனா எங்க யூஸ் பண்ணுவாங்கன்னா, பொட்டானிக்கல் கார்டன் கேள்விப்பட்டிருப்பீங்களா? பொட்டானிக்கல் கார்டன்னா தாவரவியல் பூங்கா சார், உலர் தாவர தொகுப்பு அப்படின்னு சொல்லுவாங்க, ஹெர்பேரியம். இதில் எல்லாமே வந்து இந்த மாதிரியான வகைப்பாட்டு முறை யூஸ் பண்ணுவாங்க. ஓகேங்களா? சும்மா நீங்க முன்மொழிந்த ஒரு பேர் மட்டும் தெரிஞ்சுங்க. செயற்கை வகைப்பாடுனா கரோலஸ் லினேயஸ், இயற்கை வகைப்பாடுனா பெந்தம் ஹூக்கர். இதை நான் ஃபர்ஸ்ட் பார்க்க போற தாலோபைட்டா. தாலோபைட்டா குரூப்ல யார் யாரெல்லாம் இருப்பாங்கன்னு பாருங்க. ஆல்காவும் ஃபங்கியும் சேர்ந்தது தான் என்ன குரூப்? தாலோபைட்டா. தாலோபைட்டா அப்படிங்கிறது largely it was consider as aquatic plants, நீர்வாழ் தாவரங்கள். ஓகேங்களா? இதுல பாருங்க, பாசிகளும் இருக்கும், பூஞ்சைகளும் இருக்கும். ரெண்டுக்கும் மெயினா என்ன டிஃபரன்ஸ்? இது ஒளிச்சேர்க்கை செய்யும் திறன் உடையது. எது? பாசிகள் நம்ம தொட்டியில பாக்குறோம் இல்லைங்க சார், பாசெல்லாம் பாக்குறோம் இல்லையா, அதே தான். ஆனா பூஞ்சைகளுக்கு என்ன கிடையாது? ஒளிச்சேர்க்கை செய்யும் திறன் வந்து பாத்தீங்கன்னா பூஞ்சைகளுக்கு வந்து கிடையாது. ஓகேங்களா? சரி, ஓகே. பாசிகளை பத்தி படிப்பு பேர் என்ன, என்ன பேருன்னு பாருங்க, ஆல்காலஜி. ஓகேங்களா? ஆன்காலஜின்னு என்ன பார்த்தோம்? புற்றுநோய், study of cancer is called oncology. Algology அப்படின்னா ஸ்டடி ஆஃப் ஆல்கா. பாசிகளோட இங்கிலீஷ் பேர் என்னது? ஆல்கா. ஓகேங்களா? இதை பத்தி படிக்கிறது ஆல்காலஜி. இது வந்து பாசிகள்னாவே எங்க மட்டும்தான் இருக்கும்? அக்வாட்டிக், லார்ஜ்லி அக்வாட்டிக் பிளான்ட்ஸ், நீர்வாழ் தாவரம். நெக்ஸ்ட் இப்ப நாம இங்க ஒரு மரத்தை பாக்குறோம். இந்த மரத்துல இதுதான் வேறு, இது தண்டு, இது இலை அப்படின்னு நம்மளால சொல்ல முடியுமா முடியாதுங்களா? பாசிகளை சொல்ல முடியுமா? தொட்டியில இருக்கிற ஒரு பாசி எடுத்து இதுதான் வேறு, இதுதான் தண்டு, இது இலைன்னு சொல்ல முடியுமா? அதனால there is no differentiation. ஓகேங்களா? வேர், தண்டு, இலை அப்படிங்கிற வேறுபாடு எங்க கிடையாது, தாலோபைட்டா பாசிகள்ல கிடையாது. ஓகேங்களா? எடுத்துக்காட்டுக்கு பாருங்க, கிளாமிடோமோனஸ், ஸ்பைருலினா, லாமினேரியா, ஸ்பைரோகைரா, இதெல்லாமே எதுக்கு எடுத்துக்காட்டு? பாசிகள். இதெல்லாம் எங்க யூஸ் பண்ணுவாங்கன்னா, இந்த ஸ்பைரோகைரானா தனி செல் புரதம், சிங்கிள் செல் புரோட்டீன் அப்படின்னு சொல்லுவாங்க. புரோட்டீன் அதிகமா இருக்கக்கூடிய இதா யூஸ் பண்ணுவாங்க. விண்வெளி வீரர்கள்லாம் போறாங்கல்ல, விண்வெளிக்கெல்லாம் போறாங்கன்னா சாப்பாடு எது சார் அவங்களுக்கு? கிச்சனே இருக்குமாங்களா? கிச்சன் இருக்குமா சார் அங்க? இல்ல ஏதாவது சார் புளிசோறு கிளிசோறு கட்டி எடுத்து போயிடுவாங்களா? என்ன பண்ணுவோம்? டேப்லெட்டு தான். ஓகேங்களா? பசி எடுக்காத கூடிய டேப்லெட், அந்த டேப்லெட் செய்யறதெல்லாம் இதெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. புரியுதுங்களா? இந்த பாசிகள்லாம் யூஸ் பண்ணுவாங்க. இன்னொரு குரூப் என்னது? பூஞ்சைகள் அப்படிங்கிறவங்க. ஓகேங்களா? ஆனா பூஞ்சைகள் வந்து பாத்தீங்கன்னா ஆக்சுவலா இன்டெப்தா போனா தாவர உலகத்திலே வராது, மூணாவது உலகத்துல பாத்தீங்கன்னா வரும். ஓகேங்களா? பூஞ்சைகள் அப்படின்னா அதுவே ஒரு தனி இனம், ஃபங்கி அப்படிங்கிறது. ஓகேங்களா? இதை பற்றிய படிப்பு பேர் என்னன்னு பாருங்க, மைக்காலஜி அப்படின்னு சொல்லுவாங்க. பாசிகளை பற்றிய படிப்பு, பூஞ்சைகளை பற்றியது ஒளிச்சேர்க்கை செய்யும் திறன் அற்றது இது அப்படின்னா பூஞ்சைகள், because it lacks of chlorophyll. அதுல என்ன கிடையாது? பச்சையுமே கிடையாது. பச்சையம் இருந்தா தான் என்ன பண்ண முடியும்? பூஞ்சைகள் என்ன பச்சை கலர்லயா இருக்கு? காளான் பச்சை கலர்லயா இருக்கு? என்ன கலர்ல இருக்கு? ஒயிட் கலர்ல இருக்கு. ஓகேங்களா? ஏன் பச்சை கலர்ல இல்ல அப்படின்னா அதுல என்ன கிடையாது? பச்சையம் இல்ல அப்படின்னு அர்த்தம். பச்சையம் இல்லைன்னாவே என்ன ஆகாது? ஒளிச்சேர்க்கை நடக்காது. ஓகேங்களா? அதனாலேயே இது ஹெட்ரோட்ரோப், தற்சார்பு உயிரிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. இதே பாத்தீங்கன்னா ஒரு செல் பூஞ்சைக்கு எடுத்துக்காட்டு, ஒரு செல் பூஞ்சைக்கு எடுத்துக்காட்டு எதுன்னா என்ன சார்? ஈஸ்ட். பல செல் பூஞ்சைக்கு எடுத்துக்காட்டு, பல செல் பூஞ்சைக்கு எடுத்துக்காட்டு பென்சிலின். ஓகேங்களா? பென்சிலின் நிறைய இருக்கு. எடுத்துக்காட்டு பாருங்க, பென்சிலின் நொட்டாட்டம். இதுல இருந்தா நம்மளால என்ன கண்டுபிடிச்சிருப்பாரு? மருந்து பொருட்களின் ராணி. என்ன சொன்னோம்? பென்சிலின் சொன்னோமா? ஓகேங்களா? அதை வந்து பாத்தீங்கன்னா கண்டுபிடிச்சிருப்பாங்க. புரியுதுங்களா? அப்ப இதெல்லாம் எதுக்கு எடுத்துக்காட்டு? பூஞ்சைகளுக்கு. இது இந்த பாசிகளும் பூஞ்சைகளும் சேர்ந்ததுதான் தாலோபைட்டா குரூப். அடுத்து என்ன group? Bryophyta. It was considered as amphibians of a plant kingdom. தாவர உலகின் இருவாழ்விகள். ஏன் சொல்றோம்னா இது எங்க மட்டும்தான் இருக்கும்? நீர்ல மட்டும்தான் இருக்கும். ஓகேங்களா? ஆனா இது வந்து பாத்தீங்கன்னா நீர் நிலம் ரெண்டும் இணையக்கூடிய இடத்து. இப்ப நாம என்ன சொல்றோம்? தவளை சொல்றோமா? தவளை எங்கெங்க இருக்கும்? முதல்ல இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஆம்பிபியன்ஸ் அப்படின்னா இருவாழ்விகள். அதே மாதிரி தாவர உலகின் இருவாழ்விகள்லாம் யாருன்னா யாரு? பிரையோபைட்டா அப்படிங்கிறவங்க. ஓகேங்களா? அதுக்கு அடுத்து பாருங்க, இதுல வாழ்க்கை சுழற்சின்னு சொல்லுவாங்க, அது ஸ்போரோஃபைட் அப்படின்னு சொல்லுவாங்க. அது ரொம்ப இன்டெப்தா போகும், அதெல்லாம் வேண்டாம். அடுத்து எக்ஸாம்பிள் தெரிஞ்சுங்க, ரிக்ஸியா, ஸ்பெக்னம், இதெல்லாமே இதுக்கு எக்ஸாம்பிள். இப்ப நம்ம நிலக்கரி கேள்விப்பட்டிருப்பீங்கல்ல, நிலக்கரியில ஒரு 4 வகை இருக்கு தெரியும் இல்லைங்களா? பிட்டு, ஆந்த்ரசைட்டு, பிட்டுமினஸ், நம்ம ஊர்ல நெய்வேலியில் இருக்கிற லிக்னைட்டு, இந்த மாதிரி நிலக்கரி எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்களா? இதுல பிட் வகை நிலக்கரி இங்க இருந்து பாத்தீங்கன்னா உருவாகும். ஓகேங்களா? சரி, அடுத்து பாருங்க, டெரிடோபைட்டா, உண்மையான நிலவாழ் தாவரம். இது எங்க இருக்கும்?
இது நீர் நிலம். ஓகேங்களா? அதனாலதான் என்ன சொல்லியிருக்கோம்? நீர்வாழ் தாவரம்னா தாலோபைட்டா, இருவாழ்விகள் உண்மையான நிலவாழ் தாவரம்னா டெரிட்டோபைட்டா. ஏன்னா அது நிலத்துல மட்டும்தான் இருக்கும். ஓகேங்களா? இன்னொன்னு என்னன்னா வாஸ்குலார் பியரிங் கிரிப்டோகேம்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? வாஸ்குலார் தொகுப்புடைய பூவாத்தம் அப்படின்னா என்ன சார் அப்படின்னா சைலம் புளோயம். சைலம் புளோயம் கேள்விப்பட்டிருப்பீங்களா? நீரை கடத்தினா சைலம், உணவு கடத்தினா புளோயம். ஓகேங்களா? இது ரெண்டுமே இருக்காது. தாலோபைட்டாலையும் இருக்காது, எங்கேயும் இருக்காது, பிரையோபைட்டாலையும் இருக்காது. எங்க மட்டும்தான் இருக்கும்? டெரிட்டோபைட்டால இருக்கும். ஆனால் என்ன தாவரம்? ஓ, அதனாலதான் வாஸ்குலார் தொகுப்புடைய பூவா தாவரம். அந்த குரூப் என்ன குரூப் அப்படின்னா என்ன குரூப்? டெரிட்டோபைட்டா. இதுக்கு எக்ஸாம்பிள் பாருங்க, ஹார்ஸ் ஃபென்ஸ், சாரி குதிரை, ஹார்ஸ் குதிரைவாளி, வாட்டர் ஃபென்ஸ் நீர் பெரணி, மார்சிலியா ஆரக்கீரை, இதெல்லாமே இதுக்கு எக்ஸாம்பிள் அப்படின்னா இதுக்கு எக்ஸாம்பிள் டெரிட்டோபைட்டா. இதுக்கப்புறம் பார்க்க போறது ரொம்ப முக்கியமானது என்ன தாவரங்கள்? பூக்கும் தாவரம் அல்லது விதை உண்டாகும் தாவரம். இதுல ரெண்டு, அதாவது இதுல இங்க வந்து விதை இருக்காது, இங்க விதை இருக்கும். கரெக்டா? அந்த விதை திறந்தே இருந்துச்சுன்னா அது பேர் ஜிம்னோஸ்பெர்மே. அந்த விதை ஏதோ ஒரு உரையினால மூடி இருந்துச்சுன்னா அது பேர் என்னது? ஆஞ்சியோ. இப்ப நம்ம நெல்லு பாக்குறோம், அந்த அரிசி எதனால மூடி இருக்கு? மேல மூடி இருக்குங்களா? பார்த்தா தெரியுதா? வெளியே பார்த்தா தெரியுதா? ஏன்னா அது மூடி இருக்கு. அப்ப அது பேர் என்னது? மூடிய விதை தாவரம். அப்படின்னா என்னது? இருக்கிற விதை திறந்துருந்துச்சுன்னா அது பேரு ஜிம்னோஸ்பெர்மே. விதைகள்ல ரெண்டே ரெண்டு தான், ஜிம்னோஸ்பெர்மே, ஆஞ்சியோஸ்பெர்மே. விதை இருக்கும், திறந்துருந்துச்சுன்னா ஜிம்னோஸ்பெர்மே, மூடி இருந்துச்சுன்னா ஆஞ்சியோஸ்பெர்மே. ஓகேங்களா? அப்ப ஜிம்னோஸ்பெர்மே பாருங்க, திறந்த விதை தாவரம், நேக்கடு சீட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் பசுமை மாறா தாவரங்களா இருக்கும். இதெல்லாமே பாத்தீங்கன்னா அதிகமா நம்மளால பார்க்க முடியாது. மோஸ்ட்லி எவர் கிரீன் ஃபாரஸ்ட் அங்கதான் இருக்கும். எடுத்துக்காட்டு என்னென்ன மரம்னு பாருங்க, பைன் மரம் கேள்விப்பட்டிருப்பீங்கல்ல, பைன் மரம், நீட்டம், இதெல்லாமே எதுக்கு எக்ஸாம்பிள் அப்படின்னா ஜிம்னோஸ்பெர்மே எக்ஸாம்பிள். ஓகேங்களா? இதே அந்த விதை மூடி இருந்துச்சுன்னா என்னது? இதுதான் ரொம்ப முக்கியமானது. ஏன்னா இதுவரை தாவர உலகத்திலேயே கண்டுபிடிச்சப்பட்ட மிகப்பெரிய தொகுதி என்னன்னா என்னது? இது உதாரணத்துக்கு தாவர உலகத்தை நிறைய வகையான தாவரங்களை கண்டுபிடிச்சிருப்பாங்க. இதுவரை கண்டுபிடிக்கப்பட்ட தாவரங்கள்லயே அதிகமான தாவரம் என்னன்னா ஆஞ்சியோஸ்பெர்மே தான். அதனாலதான் என்ன சொல்லியிருக்கோம், largest phylum of the plant kingdom, தாவர உலகின் மிகப்பெரிய தொகுதி அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். இதெல்லாம் ரெண்டு வகை, ஒண்ணு ஒரு வித்திலை தாவரம், இன்னொன்னு ஓகேங்களா? நல்லா கவனிங்க, விதைகள் உண்டாகும் தாவரம்னா அந்த விதை திறந்துருந்துச்சுன்னா மூடி இருந்துச்சுன்னா ஆஞ்சியோஸ்பெர்மே. ஆஞ்சியோஸ்பெர்மேல ரெண்டு, மோனோ காட்டிலிடன், டை காட்டிலிடன். ஒரு வித்திலை தாவரம், இரு வித்திலை தாவரம். ஒரு வித்திலைக்கு இரு வித்திலைக்கு ஒன்றும் டிஃபரன்ஸ்லாம் ஒன்றும் இல்லை. இப்போ நார்மலா இப்போ ஒரு விதையை எடுத்துக்கிட்டு அந்த விதையை உங்களால ரெண்டா பிரிக்க முடிஞ்சா அது பேர் இரு வித்திலை, முடியலன்னா ஒரு வித்திலை. இப்போ பாருங்க, இப்போ மாங்காய் எடுத்துக்கிறேன்னு வச்சுங்க, மாங்காய் சாப்பிட்டா அதுக்குள்ள ஒரு விதை இருக்குல்ல, அவங்களால ரெண்டா பிரிக்க முடிய முடியாதா? பருப்பு அந்த உளுத்தம் பருப்பு சொல்றாங்க, உருட்டால்னா குண்டு உளுந்துன்னு சொல்றாங்க, அடுத்து என்னது உடைச்ச உளுந்துன்னு சொல்றாங்க இல்லையா? கரெக்டு தானே? ஓகேங்களா? அப்படி பிரிக்க முடிஞ்சா அது பேர் என்னது?
இந்த புளியாங்கொட்டை கேள்விப்பட்டிருப்பீங்களா? அது பிரிக்க முடியுமா? அதெல்லாம் என்னது? பிரிக்க முடியலன்னா இது எக்ஸாம்பிள் பாருங்க, நெல், கோதுமை, தென்னை மரம், இதெல்லாமே இதுக்கு எக்ஸாம்பிள் மோனோகாட்டிலிடன். டைகாட்டிலிடன் எக்ஸாம்பிள் பாருங்க, புளி, பல்சஸ் பருப்பு, அடுத்து மா, வேப்ப மரம், இதெல்லாமே இது எக்ஸாம்பிள் இருவித்திலைக்கு எக்ஸாம்பிள். ஓகேங்களா? புரியுதுங்களா? மோஸ்ட்லி வந்து பாத்தீங்கன்னா இன்னொன்னு சொல்ல போனா அது பின்னாடி பார்ப்போம், அந்த வேர்களில் பார்ப்போம். ஒரு வித்திலை தாவரமா இருந்தா வேர் வந்து சல்லி வேரா இருக்கும், இந்த மாதிரி இருக்கும், பார்த்துருப்பீங்களே, நெல் அந்த மாதிரி தான் இருக்கு. இதே இருவித்திலை தாவரமா இருந்தா ஆணி வேரா இருக்கும், டேப் ரூட். ஓகேங்களா? ரொம்ப ஆழமா பாத்தீங்கன்னா போகும். புரியுதுங்களா? சரிங்களா? சரி, இது எழுதிக்கிங்க. இதான் தாவர உலகத்துல ஃபர்ஸ்ட். தலோபைட்டானா என்ன, பிரையோபைட்டானா என்ன, டெரிடோபைட்டானா, இது எந்த இதுல வரும்? ஜிம்னோஸ்பெர்மே ஆஞ்சியோஸ்பெர்மே எந்த இதுல வரும்? ஓகேங்களா? சரி, எழுதிக்கிங்க. அடுத்து பார்ப்போமா சார்? தாவர திசுக்கள் கான்செப்ட் பாருங்க. அதுக்கு முன்னாடி தாவர திசுக்கு போக முன்னாடி செல் திசுக்கள் என்னன்னு தெரிஞ்சுங்க. செல்கள் இணைந்து உருவாகிறது தான் என்னது? திசு. ஓகேங்களா? அப்ப பல செல் இணைந்து உருவாகிறது தான் திசு. திசு இணைந்து உருவாகிறது தான் என்ன பார்த்தோம் நம்ம? தசைகள் பார்த்தோமா? தசைகளால் ஆனதுதான் உறுப்பு, உறுப்புகளால் ஆனதுதான் என்னது? உறுப்பு மண்டலம் அப்படின்னு சொல்லி பார்த்திருந்தோமா? அப்ப பாருங்க, திசுன்னா பல செல்களால் ஆனது திசு அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? திசுவை பத்திய படிப்பு பாருங்க, என்னது? ஹிஸ்டாலஜி. செல்லை பத்திய படிப்பு என்னது? செல்லை பற்றிய படிப்பு என்ன சார்? சைட்டாலஜி. சைட்டாலஜி அப்படின்னா ஸ்டடி ஆஃப் செல். அதே மாதிரி ஹிஸ்டாலஜின்னா என்னது? ஸ்டடி ஆஃப் திசு, திசுக்களை பத்தி படிக்கிறது ஹிஸ்டாலஜி. அதே மாதிரி ஃபாதர் ஆஃப் பிளான்ட் அனாட்டமி, தாவர உள்ளமைப்புகளின் தந்தை அப்படின்னு அறியப்படுறவர் யாருன்னு பாருங்க, நெகமியா குரூ. ஓகேங்களா? இவர் தான் தாவர உள்ளமைப்புகளின் தந்தை அப்படின்னு அறியப்படுறவர். நெக்ஸ்ட் திசுக்கள் பாருங்க, மேஜரா இந்த திசு வந்து ரெண்டா பிரிக்கலாம். ஒண்ணு ஆக்கு திசு, இன்னொன்னு நிலைத்த திசு. ஆக்குன்னா ஆக்கம்னு வச்சுங்க. ஆக்கம்னா என்னது? ஆக்கம்னா என்ன சார்? உருவாக்குறது. ஓகேங்களா? அப்போ செல் பகுப்படையும் தன்மை இருந்துச்சுன்னா அது பேர் என்னது? ஆக்கு திசு. அப்படி இல்ல அப்படின்னா அது பேரு நிலை திசுனா எப்படி இருக்கணும்? பர்மனண்டா இருக்கணும். ஓகேங்களா? இது வந்து செல் பகுப்படையும் தன்மை உடையது, இது செல் பகுப்படையும் தன்மை அற்றது. அதனால என்ன சொல்றோம்? நிலைத்த திசு. இது செல் பகுப்படையும் தன்மை உடையதுனால இது பேர் என்ன சொல்றோம்? ஆக்கு திசுன்னு சொல்றோம். இப்போ நாம வந்து பாத்தீங்கன்னா உருவானது வந்து பாத்தீங்கன்னா ஒரு செல்ல இருந்து, ஒரு தந்தையினுடைய இனசெல் விந்து செல், தாயினுடைய இனசெல் அண்ட செல். இந்த ரெண்டு விந்து, ஒரு விந்து செல்லு ஒரு அண்ட செல்லு இணையும் போது தான் நாம ஒரு செல்ல இருந்தா நாமளே உருவானோம். கரெக்டுங்களா? ஆனா இன்னைக்கு நம்ம உடம்புல எவ்வளவு செல் இருக்கு? பில்லியன் கணக்கான செல் இருக்கு. நம்ம கரு உருவானது எத்தனை செல் இருந்து? ஒரு செல்ல இருந்து. இன்னைக்கு நம்ம உடம்புல எத்தனை செல் இருக்கு?
பில்லியன் எப்படி, என்ன காரணம்? இன்னைக்கு நம்ம உடம்புல இவ்வளவு பெருசா நம்ம இவ்வளோ பெரிய உடம்பா இருக்கணும்னா நம்ம வளர்ச்சி என்ன காரணம்? செல் பிரிதல். ஓகேங்களா? கரெக்டு தானே? ஒரு செல்ல இருந்து உருவாகி பல இன்னைக்கு நம்ம உடம்புல பில்லியன் செல்லா இவ்வளோ பெரிய உடம்பா இருக்குன்னா செல் பிரிதல் தான் காரணம். அப்ப இவங்க செல் பகுப்படையும் தன்மையுடைய திசுக்கள் என்ன திசு? செல் பகுப்படையும் தன்மை அப்படின்னாலே அங்க யார் வந்துருவாங்க? என்ன பணி அவனோட பணி? வளர்ச்சி, குரோத், அவ்வளவுதான். ஓகேங்களா? புரியுது இல்லைங்களா? அப்ப நாம எப்படி ஒரு செல்ல இருந்து உருவாகி இன்னைக்கு நம்ம உடம்புல இவ்வளவு பெரிய உருவமா இருக்கணும்னா நம்ம உடம்புல இன்னைக்கு பில்லியன் செல் இருக்கு. காரணம் செல் பிரிதல். அதே மாதிரி இங்கேயும் என்ன இருக்கு? செல் பகுப்படையும் தன்மையுடைய திசு என்னது? ஆக்கு திசு. அதனுடைய முதன்மை பணி என்னது? வளர்ச்சி, வளர்ச்சி, வளர்ச்சி. ஓகேங்களா? இதனுடைய வகைகள் பாருங்க. நுனி ஆக்கு திசு, இடையாக்கு திசு, பக்க ஆக்கு திசு. ஓகேங்களா? ஓகேங்களா அப்படின்னு சொல்லிட்டு வகையா பிரிப்பாங்க. நம்மளுக்கு முக்கியமானது இதுதான், நிலைத்த திசு. இங்க என்ன கிடையாது இவங்களுக்கு? They does not have the ability of the cell division. செல் பகுப்படையும் தன்மை அற்றது. இதெல்லாம் ரெண்டு டைப் பாருங்க. எளிய திசு, இன்னொன்னு கூட்டு திசு. ஓகேங்களா? எளிய திசுன்னா என்னன்னு பாருங்க. ஃபர்ஸ்ட் திசுன்னா என்ன பார்த்தோம்? பல செல்கள் இணைந்ததுதான் என்னது? திசு. ஓகேங்களா? அப்போ ஒரு திசுக்குள்ள எத்தனை செல் இருக்கும்? பல செல் இருக்கும். இந்த செல் எல்லாமே ஒரே வகையா இருந்தா அது பேர் என்னது? எளிய திசு. ஒரு திசுனாலே பல செல் இருக்கும், கரெக்ட் தானே? அப்போ அந்த திசு ஒரே வகையான செல்களை உடையதென்றால் அது பேர் எளிய திசு. வெவ்வேறு வகையான செல்களை உடையதுன்னா அது பேரு, பேர்ல என்ன சொல்றான்? கூட்டு. கூட்டுனா என்ன மீனிங்? கூட்டுனா பல பல வகையான செல்கள் சேர்ந்ததுதான் என்னது? கூட்டு திசு. இங்க பாருங்க, இங்க எளிய திசுனா எல்லாமே A A A A A A அப்படியே இருக்கா? ஆனா அங்க எப்படி இருக்கு? ஏ பி சி டி இந்த மாதிரி மாறி மாறி இருக்கா? அப்போ இது எல்லாமே ஒரே வகையான செல், அதனால இது பேர் என்ன சொல்றோம்? ஓகேங்களா? கூட்டு திசுன்னா பல்வேறு வகையான செல்களாக இணைந்தா கூட்டு திசு. டிஃபரன்ஸ் புரியுதுங்களா? ஃபர்ஸ்ட் ஆக்கு திசுக்கும் நிலைத்த திசுக்கும் டிஃபரன்ஸ் புரியுதுங்களா? என்ன டிஃபரன்ஸ்? செல் பகுப்படையும் தன்மை உடையதென்றால் இல்லன்னா நிலை திசு. நிலை திசுல ரெண்டு, ஒண்ணு எளிய திசு, கூட்டு. அதுக்கு என்ன டிஃபரன்ஸ்? ஒரே வகையான செல்களா திசுனாலே பல செல் இருக்கும். அந்த எல்லா செல்லும் ஒரே டைப்ல இருந்துச்சுன்னா, வெவ்வேறு வகையா இருந்துச்சுன்னா கூட்டு திசு. ஓகேங்களா? எளிய திசுல யாரெல்லாம் இருப்பாங்கன்னு பாருங்க. பாரன்கைமா, கோலன்கைமா, ஸ்க்ளீரன்கைமா. பாரன்கைமா, கோலன்கைமா, ஸ்க்ளீரன்கைமா. பாரன்கைமால பாருங்க ரெண்டு இருக்கு. ஒன்னு ஏரன்கைமா, இன்னொன்னு குளோரன்கைமா. ஏரன்கைமானா ஒண்ணும் இல்ல, ஏர் சேம்பர்ஸ் இருக்கும். ஏர்னா நம்ம என்ன சொல்லுவோம்? காற்று நுண்ணறைகள் அப்படின்னு சொல்லுவோம். அது இருந்துச்சுனாவே இது பேர் என்னது? ஏரன்கைமா. ஓகேங்களா? ஏரன்கைமா. காற்றுன்னு என்ன சொல்லுவோம் நம்ம?
ஏர்னு சொல்லுவோமா? அப்ப காற்று நுண்ணறைகள் இருந்தா அது பேர் என்னது? ஏரன்கைமா. அடுத்து குளோரன்கைமாலாம் உங்க மைண்ட் எங்க போகுது? பச்சையம், குளோரோஃபில் அப்படின்னு சொல்றோமா? குளோரன்கைமானா குளோரோஃபில் அப்படின்னு கேள்விப்படுறோமா? ஓகேங்களா? சூரிய ஒளி படும் பொழுது குளோரோஃபில்ல உற்பத்தி பண்ணா அவங்க பேர் என்னது? பாரன்கைமான ரெண்டு என்னது? ஏரன்கைமா, குளோரன்கைமா. ஏர் அப்படிங்கிற காற்று நுண்ணறைகள் இருந்துச்சுன்னா ஏரன்கைமா. சூரிய when it is subjected to sunlight it produces chlorophyll is called chlorenchyma. புரியுதுங்களா? சூரிய ஒளி படும்போது குளோரோஃபில் அப்படின்னா என்னது? பச்சையம் உற்பத்தி பண்ணா அது பேரு குளோரன்கைமா. ஏர் சேம்பர்ஸ், ஏர்னா காற்று இருந்துச்சுன்னா அது பேரு ஏரன்கைமா. கோலன்கைமானா ஒரே பணி தான். கோல் எதுக்கு இப்போ யூஸ் பண்றாங்க வயசானவங்க? ஒரு பாதுகாப்புக்காக, வலிமைக்காக, ஒரு சப்போர்ட்டுக்காக. ஓகேங்களா? அதான் என்னுடைய பணி. ஓகேங்களா? அடுத்து பாருங்க, ஸ்க்ளீரன்கைமா முழுவதுமே இறந்த செல்களால் ஆனது. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட். எந்த திசு முழுவதும் இறந்த செல்களால் ஆனதுன்னா என்னது? ஸ்க்ளீரன்கைமா அப்படிங்கிறது. ஓகேங்களா? அடுத்து பாருங்க, கூட்டு திசு. கூட்டு திசுன்னா என்னது? அந்த திசுல இருக்கக்கூடிய செல்லு வேற வேற டைப்ல இருக்கும். அதான் என்னது? கூட்டு திசு. இதுல ரெண்டு இருக்கு, ஒண்ணு சைலம், இன்னொன்னு புளோயம். ஓகேங்களா? சைலம்னா நீரையும் கனிம பொருளையும் கடத்தும். ஓகேங்களா? எங்க இருந்து? மேல இருந்து, கீழ இருந்து மேல, நீரை வேர்ல இருந்து மேல கடத்துறது, அது யாரு? சைலம். இதே உணவுப் பொருளை கடத்தினா அவங்க யாரு? புளோயம். அவ்வளவுதான் டிஃபரன்ஸ். சைலம்னா it conducts water and minerals in the unidirectional. Unidirectional அது ஒரு திசையில. ஆனா இவங்க அப்படி இல்ல, it conduct food particles bidirectional. மேல இருந்து கீழேயும் கடத்தும், கீழ இருந்து மேலேயும் கடத்தும். ஆனா இவங்க அப்படி இல்ல, கீழ இருந்து மேல மட்டும் தான் கடத்துவாங்க சைலம். ஓகேங்களா? சைலம்னா நீர் மற்றும் கனிம பொருள் எத்தனை திசையில? இவங்க உணவுப் பொருளை இரு திசையில. ஓகேங்களா? அப்ப சைலம் புளோயம் ரெண்டுமே எதுக்கு எடுத்துக்காட்டு? கூட்டு கூட்டு திசையில என்னது? வெவ்வேறு வகையான செல்கள். அப்போ சைலம் என்னென்ன வகையான செல்களால் ஆனதுன்னு பாருங்க. சைலத்துல யாரெல்லாம் இருக்காங்க? சைல குழாய்கள் இருக்காங்க, ட்ரக்கீடுகள் இருக்காங்க, சைல பாரன்கைமா இருக்காங்க, சைல நார்கள் இருக்காங்க. ஓகேங்களா? சைல நார்கள், சைல பாரன்கைமா, சைல ட்ரக்கீடுகள், சைல குழாய்கள் எல்லாம் சேர்ந்ததுதான் என்னது? அதே மாதிரி புளோயத்துல பாருங்க, சல்லடை குழாய், துணை செல்கள், புளோய பாரன்கைமா, புளோய நார்கள் இதெல்லாம் சேர்ந்ததுதான் என்னது? புளோயம். சைலத்தோட வேலை என்னது? நீர் மற்றும் கனிம பொருளை கடத்துறது. ஓகேங்களா? சரி சார், சைலம் நீர் மற்றும் கனிம பொருளை கடத்துறது. சைலத்துல 4 பேர் இருக்காங்க, கரெக்டுங்களா? இதுல யார் கடத்துவாங்கன்னா இவங்க 2 பேர் கடத்துவாங்க. யாரு? சைல குழாய்களும் ட்ரக்கீடுகளும். ஓகேங்களா? சைலத்தின் கடத்தும் கூறுகள். சைலத்தின் கடத்தும் கூறு அப்படின்னா என்னது? சைல குழாய்களும் ட்ரக்கீடுகளும். அதே புளோயத்துல ஒன்னே ஒண்ணுதான், என்ன மட்டும்தான்? பேர்லயே என்ன இருக்கு?
இங்கேயும் என்ன இருக்கு? குழாய்னா அது பைப்பு. ஓகே, புரியுதுங்களா? அப்போ சைலத்தின் கடத்தும் கூறுனா சைல குழாயும் ட்ரக்கீடும். புளோயத்தின் கடத்தும் கூறுனா ஒன்னே ஒண்ணுதான், என்னது? சல்லடை குழாய்னா சீவ் டியூப்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? புளோயம் உணவுப் பொருளை கடத்துது, என்னவா கடத்துன்னு பாருங்க. இது இந்த டைம் குரூப் 4 எக்ஸாம்ல கேட்டிருந்தாங்க. புளோயத்தில் உணவேற்றம் எந்த வகையில் நடைபெறும்? குளுக்கோஸா, ஃப்ரக்டோஸா, சுக்ரோஸா, ஸ்டார்ச்சா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. கரெக்டான வேர்டு என்னது? சுக்ரோஸ் அப்படிங்கிறது. புளோயம் உணவுப் பொருளை கடத்தும், என்னவா கடத்தும்? சுக்ரோஸா அப்படிதான் கடத்தும். ஓகேங்களா? புரியுதுங்களா? புரியுதுங்களா? சைலத்தோட பணி என்ன, புளோயத்தோட பணி என்ன, இது ரெண்டும் சேர்ந்தாதான் என்னது? கூட்டு திசுனா வெவ்வேறு வகையான செல்களால் ஆனது. அப்ப அடுத்தது இன்னொரு வகையான ஒரே வகையான செல்களால் ஆனதுன்னா என்னது? இந்த எளிய திசு கூட்டு திசு சேர்ந்தாதான் நிலைத்த திசு. நார்மலா நிலைத்த திசுவும் நிலைத்த திசு என்னது? செல் பகுப்படையும் தன்மை அற்றது, செல் பகுப்படையும் தன்மை உடையது. இது ரெண்டும் சேர்ந்ததான் தாவரத்துல திசுக்கள் அப்படிங்கிறது. புரியுதுங்களா? சரிங்க சார், நோட் பண்ணிக்கோங்க. நோட் பண்ணிக்கோங்க. நோட் பண்ணிட்டு லஞ்ச் பிரேக் எடுத்துக்கங்க. லஞ்ச் பிரேக் முடிச்சுட்டு பார்ப்போம்.